பெரிய பெரிய தரத்தில் இருக்கிற கிடாரிகள் வாங்கி கட்டியிருக்காங்க. ரெண்டுமே ஒன்று ஜெர்சி ஒன்று ஹெச்எப்புங்களா? நல்லா கருப்பு சட்டையில் பார்க்குற நல்லா அழகாக இருக்குது ஜம்முன்னு. ஐயா தான் வாங்கியிருக்காரு. ஐயா வணக்கம், நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர். நீங்கள் என்ன விவசாயியா?
விவசாயிகள். நான் மாடு புரோக்கர்.
மாடு புரோக்கர். இப்போ ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்க, வளர்த்துற கொண்டு வரீங்களா?
ஒன்று பத்து ஒன்று பத்து
ஆ இது வந்து என்னங்கண்ணா என்ன ரேட்டுங்க ஐயா வாங்கினீங்க இந்த ஹெச்எப்பு? இது ஜெர்சி
ரெண்டுமே ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு. இது எத்தனை பல் போட்டிருக்குங்க இந்த மாடு?
இது ரெண்டு பல்லு, அது நாலு.
இது ரெண்டு பல்லுங்களா? ரெண்டு பல்லுங்கில உனக்கு கொண்டு போய் செனை ஊசி ஓட்ட பிடிச்சிக்குங்களா? செனை சரி, நாலு பல்லுங்கில பிடிச்சிக்கோ.
ஆ ஆ பிடிச்சிக்கு. நாலு பல்லும் பிடிச்சிக்கு.
இன்ஜெக்ஷன் பண்ணுறதை பொறுத்துங்கிறீங்களா? சரி சரிங்க. இது வந்து ரெண்டு பல்லு, அது நாலு பல்லு.
இது ரெண்டு பல்லு, அது நாலு.
ஹெச்எப்லேயே மொட்டை மாடு.
ம்
ஆடு மாடு நல்லா பெருங்கூட்டு வர்க்கமாக இருக்குது. இது என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க?
ரெண்டுமே ஐம்பத்தஞ்சு ஐம்பது.
ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு. என்ன ரேட்டு சொன்னாங்க?
ஒன்று பத்து. அவங்களா ஒன்று ஒன்று எழுபது எழுபது தான் சொன்னேன்.
ஆ ஒவ்வொன்றும் எழுபது எழுபது ரூபா சொல்லி இந்த ரேட்டுக்கு முடிச்சிருக்கிறீங்க. சரி சரிங்க. நீங்கள் எப்படி வள வாங்கி கொண்டு போய் வளர்த்துருக்கா?
வளர்த்துறக்கிட்ட எனக்கு பிடிச்சா விற்றுருவோம்.
வளர்த்தி என்னை விற்றுருவீங்களா? அப்போ நீங்கள் சம்சாரி. சரி சரிங்க. கோயம்புத்தூர்லேருந்தே பண்ணிட்டு இருக்கீங்க. எங்கே எந்த சந்தைக்கு கொண்டு போய் விற்பீங்க ஐயா?
நாங்களா சந்தைக்கெல்லாம் கொண்டு வர மாட்டோம். நீங்கள் ஊருக்காட்டு ஈரோடு கொண்டு போயிடுவோம்.
ஈரோடு கொண்டு போயிடுவீங்க, இல்லை வீட்டுக்கே வந்து வாங்கிக்குவாங்க?
வீட்டில் வந்து வாங்கினா ஈரோடு போயிடுவோம்.
சரி சரி. உங்கள் பேருங்க?
என் பேர் கிட்டுச்சாமி.
ஆ கோயம்புத்தூர்ல எங்கேங்க?
கிட்டுச்சாமி. கோயில் பக்கத்துலேருந்து உள்ள.
உள்ள. சரி ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி. நம்ம இப்போ பார்த்துருக்கிற பார்த்தீங்கன்னா ஹெச்எப்பில் சேர்ற வத்தக்கரவை வாங்கியிருக்காங்க. பார்க்குற மாடு நல்லா ஜம்முன்னு இருக்குது. மடிகள் எல்லாமே இறங்கியிருக்கு. பால் சுரந்துட்டு வேறு இருக்குது. பால் கறக்காமல் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதான் கறக்காமல் கொண்டாந்துருப்பாங்க. அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. ஆனால் ஒரே நிமிஷம். இப்போ வந்து இந்த மாடு வாங்கியிருக்கீங்க, என்ன ரேட்டுக்குண்ணா இதை வாங்கினீங்க?
முப்பத்தஞ்சு
முப்பத்தி அஞ்சு. பால் அளவில் எத்தனை சொன்னாங்க?
அஞ்சு
அஞ்சு லிட்ரு. எப்படி விலை பரவாயில்லைங்களா?
பரன்னு வாங்கிட்டோமுங்க.
வாங்கியாச்சு. நீ போய் கறந்து பார்த்தா தான் தெரியும் எத்தனை வருதுன்னு.
அதை நம்ம கொண்டு போய் பார்த்தா தெரியும்.
சரி சரிங்க. இது ஈத்து எத்தனை ஈத்துன்னு இறங்கியிருக்கு இந்த மாடு?
இதெல்லாம் கேட்கலைங்க.
கேட்கல. சரி, நீங்கள் எப்படி வாங்கி கொண்டு போய் பாலுக்கு வாங்குறீங்களா வீட்டுக்கு?
பால் கறக்கறக்கு தாங்க ஓட்டு.
எத்தனை மாடு வச்சுருக்கீங்கண்ணா?
அங்கே ஒரு நாலு ரூபாய்
நாலு உருப்படி இருக்குது. எந்த ஏரியாவிலேருந்து வர்றீங்க?
கண்ணபுரங்க வெள்ளை காங்கேயத்துக்கு இங்கே மேக்க கிழக்க
கண்ணபுரம். எந் ஆமாம், அந்த கண்ணபுரங்களா? ஆ ஆமாம், இன்னொரு பத்து நாள் தான் இருக்குது தேருக்கு.
கண்ணபுரம் தேர் வருமல்லங்க சித்திரை மாதம். அதே ஊருங்க. ஆமாங்க, சித்திரை மாதம்
எப்படி வே வேலையெல்லாம் பலமாக போயிட்டு இருக்குங்களா?
எல்லாம் போகுது.
எல்லாம் போகுது. நாட்டு மாடு வச்சுருக்கீங்களா?
நாட்டு மாடு இல்லைங்க, சிந்து மாடு தான்.
கல சிந்து மாடு தான். ஆ பாலுக்கு அதான் பிரச்சனை இல்லாதது.
வீட்டு செலவுக்கு மட்டும் வாங்குறோம். அது கொஞ்சம் வத்திக்கிட்டு ஒன்று, அதனால வாங்குறோம்.
சரி சரிங்க. ஆ அதனால் இது வாங்கியிருக்கீங்க. வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலை பரவாயில்லையாண்ணா?
வெளி சந்தைக்கு இதுக்கு எனக்கு என்னமா மாடு கெட்டு மாடு மாதிரி வருதுங்க.
ஆ
இது போயிருந்தா புண்டம் போயிருந்தா கொஞ்சம் நல்ல மாடு. சந்தைக்கு போகிறோம் தான்.
ஆ பெரிய மாடு இங்கே மட்டும்தான் அதிகமாக வரும், அதனால தான்.
ஆமாங்க, ஈரோடு கொஞ்சம் நல்லது.
ஈரோடு நல்லா இருக்கு. ஆனால் ரேட் அதிகமாக போக முடியலங்க, அதான் பிரச்சனையே.
போனாலும் அந்த அளவுக்கு வாங்குறோம் இல்லைங்க.
ஆ சரி சரிங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்கள் பேர்?
வேறணுங்கண்ணா.
வீரன். சரிண்ணா.
வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை நடக்கிற சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா விதவிதமாக ரக ரகமாக வத்த கறவைகள், கலப்பின மாடுகள், அது போக கண்ணு மாடுகள், சினை மாடுகள், அதிகம் பால் தரக்கூடிய மாடுகள்னு விற்பனைக்கு வரும். ஓகே, இந்த வாரம் வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படின்னு பார்த்துடலாம். இது வந்து ஈரோடு மாவட்டம், ஈரோட்டிலேருந்து பெருந்துறை ப்ளஸ் பெருந்துறை டு குன்னத்தூர் செல்லும் சாலையில் இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. ஓகே, அப்படியே உள்ளே போய் பதிவில் பார்த்துடலாம் நண்பர்களே. ஒவ்வொன்று என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு வாங்க பதிவுக்கு போவோம். எல்லாமே வத்தக்கறவைண்ணா, எல்லாமே ஹெச்எப்பில் சேர்ற வத்தக்கறவை. பால் திறன் அதிகமாக உள்ளது. மாடு நல்லா ஹைட்டாக ஹைஜானிக்காக ஜம்முன்னு இருக்குது. ஆனால் இந்த மாடலில் என்ன ரேட்டு வரும்? பின்னாடி இருக்கிறது நாற்பத்தி அஞ்சு.
நாற்பத்தஞ்சு ரூபா வரும்.
பால் அளவு
கறவை ஒம்பது
ஒம்போதரை. இந்த பெரிய மாடுண்ணா
நாற்பத்தேழு ரூபா.
நாற்பத்தி ஏழு தான். பால் எத்தனை கொடுக்கும்?
கறவை இது ஒரு
எட்டு வரும். ஈத்தெல்லாம் எத்தனை போட்டிருக்குங்க? அதெல்லாம் தெரியல, வாங்கிட்டு வந்தவருக்கு தான் தெரியும். ஓனர் தான் வரணும் அப்படிங்கிறீங்களா?
ஆமாம்,
சரிண்ணா, இந்த மாடு என்ன ரேட்டு வரும்?
ஐம்பத்தி ரெண்டு சம்பளம்.
ஐம்பத்தி ரெண்டு. பாலுங்க
கறவை ஒரு நவால் வரணும்.
நாலு நாள் வரும். ஐம்பத்தி ரெண்டு தான் சொல்கிறாங்க. நாலு நாள் பால் அளவு சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அப்படியே இந்த மாடுகள் பூராமே பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு மேலே தான் உள்ளே வரும். பால் திறன் அதிகமாக கொண்ட ஹெச்எஃப் மாடுகள், ஜெர்சி மாடுகள் பூராமே வந்து வரிசையில் இறங்கியிருக்கு. ஓகே, அப்படியே உள்ளே போய் பார்த்துடலாம். வரிசையில் சேர்ற நல்ல பெருங்கூட்டை சேர்ந்த கண்ணு மாடு அறுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு தான் விலை முடிச்சிருக்காங்க. செவலை. பால் அளவில் எத்தனைமா கொடுக்கும்? பாஞ்சு பாஞ்சு. ஈத்துமா? ஆ, மூணா நீத்து. இன்னைக்கு எத்தனை மாடுகள் கொண்டாந்தீங்க? விற்பனையில் எப்படி போகுது?
மூணு மாடு ஒன்று தான் ஒரு அஞ்சு ஆறு ஆறு மாடு
ஆறு மாடு இருக்கு. அப்படியே பார்க்கலாமா?
எல்லாம் அங்கே இருக்கும்.
அங்கே அங்கங்க இருக்கு. இந்த மாடு உங்களுதா? ஆ, இல்ல. சரி ஓகேம்மா. இந்த மாதிரி.
பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. ஹெச்எஃப் வத்தக்கரை வேணாம்.
அந்த கறவை தான்ண்ணா.
எத்தனை பால் கொடுக்கும்?
பன்னெண்டு லிட்டருக்கு என்ன ரெண்டு நேரம்.
பன்னெண்டு லிட்டரு. வத்தக்கறவை இல்லையாவா?
ஆமாண்ணா.
இது வந்து ஈத்து எத்தனை ஈத்துனா இறங்கியிருக்கு?
என்னண்ணா ரெண்டா நீத்துண்ணா.
ரெண்டா நீத்து.
ஆமாண்ணா.
என்ன விலை சொல்கிறீங்க?
அண்ணா ஐம்பது ரூபா சொன்னேண்ணா.
ஐம்பது ரூபா சொல்கிறீங்க. என்ன ரேட்டு மட்டும் கேட்டிருக்காங்கண்ணா?
நாற்பது ரூபாய்க்கு கேட்டால் கொடுக்கலண்ணா.
கொடுக்கலன்ட்டீங்க.
ஆமாண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை மாடுகள் கொண்டாந்தீங்க? விற்பனையில் எப்படி போகுதுங்க?
ரெண்டு மாடு கொண்டாந்து ஒரு மாடு இருக்குண்ணா.
ஒரு மாடு தான் கைவசம் இருக்குது.
ஆமாண்ணா.
இந்த மாதிரி பெரிய சைஸ் மாடுகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா?
ஆ பண்ணலாம்ண்ணா.
இதுலேயே கண்ணு மாடு பண்ணுறீங்களா இல்லை வத்தக்கறவை மட்டும் தானா?
ஆ கண்ணு மாடு சென மாடு நல்லா வாங்கிக்கலாம்ண்ணா.
எல்லாமே வாங்கிக்கலாம். எந்தெந்த சந்தைக்கு போகிறீங்கண்ணா?
ஈரோடுங்க, சீனாபுரம்.
சீனாபுரம்.
ஆமாம்.
சரி ஓகே. அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
எண்பது நூற்றி இருபத்தொன்று அறுபத்தாறு தொண்ணூத்தொம்பது ஆறு.
ம் ஆறு. எந்த ஏரியாவிலேருந்து வரீங்க?
சூலூருங்கண்ணா.
சூலூர். சரி ஓகேண்ணா. ஜெர்சி வந்து வத்தக்கறவையா?
ஆமாண்ணா.
இது எத்தனை ஈத்து போட்டிருக்கீங்க?
அது ரெண்டா நீத்துண்ணா.
நல்ல பெரிய மாடு. பால் அளவுனா
ஆள் ஒரு நாலு மூணு ஏழு லிட்டர் இருக்குங்கண்ணா.
ஏழு லிட்டரு கொடுக்கும்.
ஆமாண்ணா.
இது என்ன விலை சொல்கிறீங்க?
அது நாற்பது ரூபா சொன்னால் முப்பத்தஞ்சு ரூபாய் கொடுக்கலாண்ணா.
முப்பத்தி அஞ்சுனா கொடுக்கலாம்.
ஆ கொடுக்கலாண்ணா.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ.
அப்படியே நம்ம இதில் பார்த்தோம்னா ஆமாண்ணா, பச்சை புள்ள சேர்ற வத்தக்கறவை கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு இருக்கு.
யூடியூப்ல ஒரு அக்கா.
மாட்டை எட்டு மாட்டு.
அந்த மூணுமே உங்களுதா? மூணு அது நாலா? இதெல்லாமே அவங்களுக்கு தான். நல்ல பால் திறன் இருக்க மாட்டிருக்கு. மடி பூராமே திரண்டு கிடக்கு. ஓ ஓ மாடு நம்மளை முட்டிட போகுது. நல்ல பெருங்குட்டு வர்க்கமான மாடு. அப்படியே வைங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
அஞ்சு மாடு கொண்டு வந்துருக்குண்ணா.
அஞ்சு மாடு. சரி, நான் ஃபர்ஸ்ட் இந்த இதை பார்த்துடலாம்.
ஆ
இது எத்தனை பால் கொடுக்கும்?
அஞ்சு நாள் கொடுக்கண்ணா.
அஞ்சு நாள் ஒம்பது லிட்ரு.
ஆமாண்ணா.
ஈத்துனா மூணா நீத்து.
வீட்டில் மூணாயிரத்து தான். என்ன மாட்டு
ரேட் என்ன ரேட்டு வருங்க? இது
நாற்பது ரூபா வரும்ண்ணா.
நாற்பது ரூபா வரும். என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
முப்பது ரூபாய்க்கு கேட்குறேண்ணா, முப்பத்தஞ்சு ரூபாய் கேட்குறேண்ணா. கடைசியா
முப்பத்தஞ்சு மட்டும் மோதிட்டு இருக்காங்க. சரி அப்படியே இருக்கிட்டு இருங்க. இந்த ஹெச்எப்னா
ஆ நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னேண்ணா.
நாற்பத்தி அஞ்சு. பால் அளவு அஞ்சு நாலு ஒம்பது.
ஆ அது அஞ்சு நாள் இருக்குண்ணா. ஆமாண்ணா.
ஈத்தெல்லாம் எத்தனை போட்டிருக்குங்க?
இது மூணாம் நிறுத்திண்ணா.
மூணா நீத்து. இது என்ன ரேட்டு மட்டும் மோதிட்டு இருக்காங்கண்ணா?
இதான் நாற்பது ரூபாய்க்கு மோதிட்டு இருக்காங்கண்ணா.
நாற்பது ரூபாய்க்கு மோதிட்டு இருக்காங்க. இது போக அங்கே இருக்கிற ரெண்டு மாடு உங்களுக்கு தானா?
அது கொடுத்தாச்சுண்ணா.
அது விலை முடிஞ்சுங்களா?
அது முடிஞ்சு அது அண்ணன் தம் பசங்களுக்கு, இது அண்ணன் பசங்களுக்கு
இல்லை இது இது அண்ணன் பசங்களுக்கு. இது என்ன ரேட்டு வருங்க?
அது ஐம்பத்தி ரெண்டு ரூபா வருதுண்ணா.
ஐம்பத்தி ரெண்டு. பால் அளவுனா
அது ஆறு ஆறு படி இருக்குண்ணா.
ஆறு ஆறு படி பால் கொடுக்கும். சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களுக்கு கனெக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாண்ணா.
எங்கேருந்து வர்றீங்க?
இது திருப்பூர் தாண்ணா.
திருப்பூர். திருப்பூர்ல எங்கேங்க?
இங்கே கோடநாடு பாளையக்காடு.
பாளையக்காடு. அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
ஆ தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு நாற்பத்தெட்டு பன்னெண்டு எண்பத்தி ஆறு.
ம் சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஒரு எச்ச பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க.
பல்லெல்லாம் பிடிச்சி பார்க்குறாங்க. ஓகே, என்ன விலைக்கு முடிக்க போகிறாங்கன்னு தெரியல. அப்படியே நம்ம உள்ளே போயிடலாம். இதில் மாடு விலை பேசிகிட்டு இருக்காங்க. சென மாடுன்னு நினைக்கிறேன். பல்லு சொல்லி கொடுத்துட்டாங்க.
தலைவரை கொடு தலைவரே, என்ன நினைச்சாலும் சரி பார்க்கலாம். போடுங்க ஓடுங்க யூடியூப்ல எத்தனை நாள் ஆச்சு பார்த்து திருப்பூர் சந்தைக்கே வர்றதில்ல.
பா திருப்பூர் சந்தைக்கு தான் இருக்கு. மோதிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே ஓட்டிட்டு போயிட்டாங்க. வத்தக்கறவை மாடுகள் நிறைய இருக்கு. என்னடா அண்ணா, இது என்ன வத்தக்கறவையா? வத்தக்கறவைங்களா? என்ன விலைங்க அவரு? எத்தனை? இருபத்தி அஞ்சு. பாலுங்க
பால் அஞ்சு மணிக்கு ரெண்டு நேரம்.
அஞ்சு படி கறக்கு ரெண்டு நேரம். வீட்டுக்கு கரெக்டாக இருக்கு. ஏன்னா சரிங்க. அது உங்களுதா? இந்த கார் என்ன ரேட் வருங்க? இது வத்தக்கறவைங்களா செனையா? அவர் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு. அது ஆள் மோதிக்கிட்டு இருக்காங்க அதுக்குள்ள. அப்படி இதில் பார்த்தோம்னா நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா சிந்து கிராஸில் சேர்ற நல்லா ஜம்முன்னு இருக்கிற மாடு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. மடி எல்லாமே நல்லா திரண்டு இருக்கு. இது என்ன வத்தக்கறவைங்களா? கைக்கறவை, வத்தக்கறவை, கைக்கறவை எல்லாமே எல்லாம் ஒண்ணுதான். ரெண்டுமே வத்தக்கறவைங்களா? என்ன விலைங்க வருது இந்த ஃபர்ஸ்ட் செவலை சிந்து கிராஸ்ல சேர்றது? நாற்பத்தி அஞ்சு. பால் அளவுல எத்தனை கொடுக்குங்க?
அவ்வாறு இருக்குங்க.
ஆறு ஆறு கறக்கும்.
ஏ அவ்வாறு
ஆறு ஆறு லிட்டர் பால் கறக்குன்னு இருக்காங்க. ஈத்து எத்தனை இறங்கி இருக்குங்க? ஈத்து ஈத்து ரெண்டாம் ஈத்து.
ரெண்டானே
பல்லுங்க முளைப்பல்லு.
பல்லு முளைப்பல்லு
என்ன ரேட்னா கொடுப்பீங்க? என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
கேட்டுட்டு இருக்கிறாங்க.
கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்குள்ள பேசுறதுன்ட்டாங்க. ஜெர்சி வந்து ஒன்று எடுத்துட்டு போயிட்டாங்க செவலை.
வேணும்
பணையத்துக்கு பார்க்க சொல்றாங்க. பாருங்க ஐயா,
நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுங்க. நாலு பல்லு
ஆறு பல்லு நாற்பத்தி ரெண்டு. பாலெல்லாங்க அஞ்சு அஞ்சு வரும்.
பால் அதான் அவுத்து வருங்க.
சரி சரிங்க. இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுதுங்க?
அஞ்சு மாடுங்க.
அஞ்சு மாடு. இந்த ஜெர்சிங்க
இது முப்பது ரூபா சொல்லுங்க.
முப்பது ரூபா. பால் சுரந்துட்டு இருக்க மாட்டிருக்கு.
ஏ காம்பு அடிச்சா பால் ஒழுகுங்க.
காம்படிச்சா பால் ஒழுகும்.
நீ கொண்டா நீ மாடை கொ நீ மாடை கொண்டு வாங்க.
சரி ஓகே. இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? இல்லை சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
கண்டிப்பாக பண்ணலாங்க. எல்லா சந்தையிலையும் இருப்பாங்க.
எந்தெந்த சந்தைக்கு போகிறீங்க?
ஈரோடுங்க, புளியம்பட்டி, திருப்பூர், இங்கே சீனாபுரம்.
ஆ ம் சீனாபுரம். அவங்க நம்பருக்கே தர முடியுங்களா? இல்லை சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாமா?
ஏ நம்பர் நம்பர் சொல்கிறேங்க போட்டு தொண்ணூற்றேழு
அப்படியே சொல்லிடுங்க.
ஆ
ஐநூறு அறுபத்தாறு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி மூணு
ம் தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. உங்கள் பேருங்க?
சம்பு கவுண்டர்.
சம்மு கவுண்டர்.
சம்பு கவுண்டர் கன்னிப்பட்டி.
சரி ஓகேங்க. அப்புறமா விலை பேசிக்கிட்டே இருக்காங்க. நம்ம போகிற பக்கம் போகிற அப்படியே மாட்டை ஓட்டி ஓட்டி பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே இங்கே பார்த்தோம்னா இங்கே ஒரு வத்த கறவை ஒன்று வந்துட்டு இருக்கு. ஹெச்எப்பு செவலை.
ஐயா வாங்க ஐயா, போறீங்க காட்டு ஐயா அது சொல்றாருங்க.
வாங்க ஐயா, என்ன விலை சொல்கிறாங்க ஐயா?
வாங்க
வாங்க வாங்க வாங்க
வாங்க,
ஆடி பார்க்காரு.
நம்ம ஊருக்காரர் தான் வாங்குறாரு.
ஆமாங்க போங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். சொல்லுங்க.
இந்த மாடு வாங்கியிருக்கீங்க, என்ன ரேட்டு சொன்னாங்க ஐயா?
ஆமாங்க, முப்பத்தி ரெண்டு ரூபா.
முப்பத்தி ரெண்டு.
பாய் கூப்பிட்டு
இருக்கு ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இப்போ முப்பத்தி நேரத்துல தான் வர்றீங்க.
ஆமாங்க,
இப்போ இந்த மாடு வாங்கியிருக்கீங்க, என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
முடிச்சது இருபத்தி ரெண்டு ஐநூறு.
இருபத்தி ரெண்டுக்கு. என்ன என்ன ரேட்டு சொன்னாங்க?
இருபத்தஞ்சு
இருபத்தி அஞ்சு. என்ன ரேட்டு சொன்னாங்க?
முப்பது ரூபா ஃபைனல்.
முப்பது ரூபா சொல்லி இருபத்தஞ்சுக்கு முடிச்சிருக்கீங்க. பால் அளவு எத்தனை கொடுக்குன்னு சொன்னாங்க?
ஆளுக்கு மூணு ஆறு படி வரும்.
ஆறு படி கேரண்டி.
ஆ
சரி சரிங்க. எப்படி வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலை பரவாயில்லைங்களா?
ஆ இங்கே வந்து பரவாயில்ல, கம்மியாக தான் போகுது.
கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டு இருக்கு. சரி சரி. இதுக்கு முன்னாடி இங்கே வந்து மாடு வாங்கியிருக்கீங்களா? நிறைய மாடு வாங்கியிருக்கீங்க. சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி. உங்கள் பேர்?
ஐயப்பன்.
ஐயப்பன். சரிங்க.
முப்பத்தஞ்சு ரூபா.
பிச்சப்பு வத்தக்கறவை
கீழே இல்லை, மாடு மேலே முப்பத்தி ரெண்டு கேட்டு முப்பத்தஞ்சு ரூபா ஃபைனலாக.
பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. மடிக்கால் எல்லாமே நல்லா நெட்டு வாக்கு இருக்கு. இது என்ன ரேட்டு வருங்க?
முப்பத்தஞ்சு ரூபா வரும்.
முப்பத்தி அஞ்சு. ஆ நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
நான் கோபிச்செட்டிப்பாளையம்.
மைக்கு தான், பயப்படாதீங்க. கோபிச்செட்டிப்பாளையம். ஹெச்எப்ல சார் இந்த மாடு வந்து பால் அளவு எத்தனை கொடுக்குங்க?
படி இருக்கு, காலையில நாள் சாயந்தரம் நாள்.
காலையில் நாள் சாயந்தரம் நாள். கண்ணு போடுற கண்டிஷன் வந்தீங்கன்னா எச்சா கறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமா, அதிகமா இருக்கு.
ஈத்து எத்தனை ஈத்து இறங்கிருக்குங்க?
இது எத்தனை ஈத்து இருக்கு? எத்தனை ஈத்து இருக்கு? நாலு நாலு ஈத்து இருக்கு.
நாலு ஈத்துங்களா? ஒரு மாடு தான் கொண்டாந்தீங்களா?
ஆமா, ஒண்ணுதான் கொண்டு வந்தேன்.
ஒன்று தான் வளர்த்தி கொண்டாடுறீங்க. சரி சரி. இந்த மாதிரி மாடு வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா? தோட்டத்துக்காரரு. சரி ஓகேங்க. வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையெல்லாம் எப்படி போகுதுங்க?
பரவாயில்லைங்க, பரவாயில்ல.
பரவாயில்ல. எத்தனை ரூபா மட்டும் இது இப்போ மோதிட்டு இருக்காங்க இந்த மாட்டுக்கு?
முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
முப்பத்தி ரெண்டு மட்டும் கேட்குறாங்க. உங்கள் பேருங்க?
ஜனார்த்தன்.
கோபியில் எந்த ஏரியாவிலேருந்து வர்றீங்க?
நம்ம டிஎன் பாளையம்.
டிஎன் பாளையம். சரி ஓகேங்க ஜி. ஓகே. ஹெச்எப்லேயே சார் நிறைய மாடுகள் வந்திருக்கு. ஆள் ஓனர் வெளியே போயிட்டாங்கன்ட்டாங்க. ஆள்காரர் தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அதனால் மாட்டை மட்டும் காமிச்சிடலாம். அது போக இங்கே ஜம்முன்னு இன்னொரு மாடு இருக்குது. பல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விலை மோதிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே போய் தொந்தரவு பண்ண முடியாது. அதனால் அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். இன்னைக்கு சந்தையில் வந்து பெரிய பெரிய மாடுகளை பார்த்துருக்கோம் நண்பர்களே. அது போக உள்ள இன்னும் இருக்குது.
கிட்டத்தட்ட மூணு மாடு கொண்டாந்துருக்காங்க. எல்லாமே விலை பேசிட்டு இருக்குங்காட்டி யார்கிட்டையும் போய் நடுவில் டீட்டெயில் கேட்க முடியாது. கேட்டால் எமோஷன் ஆயிடுவாங்க. பெரிய மாடு. இன்னைக்கு ஓரளவுக்கு மாடுகளை பார்த்துட்டோம். நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே ஒரு லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.
நம்ம தொழில் வாங்கிட்டேங்க. ரெண்டு மாடு வாங்கிட்டு.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.